வணக்கம் மகளே. கணவரின் குடும்பம் தன்னை கட்டாயப்படுத்தி வேறு சில நபர்களுடன் பாலியல் விவகாரங்களுக்கு உட்படுத்துவதாகவும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக கூறி பெண் ஒருவர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். கொடைக்கானல் பகுதியை சேர்ந்தவர்தான் கேத்ரின். இவருக்கும் உடுமலைப்பேட்டை பகுதியை சேர்ந்த உதயகுமார் என்பவருக்கும் கடந்த ஆகஸ்ட் மாதம் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில்தான் உதயகுமாரின் குடும்பத்தார் உங்கிட்ட சொத்து இல்லை, அப்போ இதை செய் என்று அவர்களுக்கு தெரிந்த ரியல் எஸ்டேட் அதிபரான வேலுச்சாமி என்பவருடன் பாலியல் ரீதியாக ஒத்துழைப்பு வழங்குமாறு வற்புறுத்தியதாகவும், அதற்கு தான் இணங்க மறுத்ததால் தன்னை காரில் கடத்திச் சென்று தொழிலதிபருடைய கெஸ்ட் ஹவுஸில் வைத்து கட்டாயப்படுத்தி பாலியல் தொடர்பு வைத்துக் கொள்ளுமாறு என் மாமியாரான சுமதி முயற்சித்ததாகவும் அந்த புகார் மனுவில் கேத்ரின் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக தனது கணவரும் மாமனாரான ஞானசேகரன் ஆகியோரிடம் தெரிவித்த போது அவர்களும் இந்த விவகாரத்தில் உடந்தையாக செயல்பட்டதால் நான் அதிர்ச்சி அடைந்தேன். வீட்டை விட்டு சென்ற கேத்ரின் உடுமலை காவல் நிலைய மற்றும் துணை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோருடன் இந்த சம்பவம் தொடர்பாக புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத நிலையில் காவல்துறை தரப்பில் உடனடியாக தன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய மேற்கொண்ட நபர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து இது தொடர்பாக போலீசார் குடும்பத்தாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது.